குற்றம் நடந்தது என்ன?
குருநாகல் பகுதியிலுள்ள தனியார் உயர்கல்வி நிறுவனம் ஒன்றில் 10 மாணவிகளை தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக தொல்லைப்படுத்திய சம்பவம் தொடர்பில் குறித்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மாணவர்கள் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குருநாகல் பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபருக்கு சொந்தமான உயர்கல்வி நிறுவனத்தில் கல்வி நோக்கங்களுக்காக பதிவு செய்யப்பட்ட மாணவிகள் தொடர்ந்தும் பாலியல் ரீதியாக இம்சிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பமுனுகம உஸ்வெனகெய்யாவ பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் சட்டவிரோத போதைப் பொருட்களை பயன்படுத்தி இன்ஸ்டாகிராம் விருந்துபசாரம் நடத்தப்படுவதாக கிடைத்த தகவலுக்கு அமைவாக அங்கு போலீசாரால் திடீர் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. நேற்று இரவு நடைபெற்ற விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட இளைஞர்கள் ஐஸ் மற்றும் கஞ்சாவை பயன்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கேரள கஞ்சா வைத்திருந்ததற்காக 16 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அங்கு தங்கியிருந்த 7 பெண் சந்தேக நபர்களையும் 34 ஆண் சந்தேக நபர்களையும் சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் இந்த விருந்து நடைபெற்ற ஹோட்டலின் உரிமையாளர் 3 கிராம் 200 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள் என்பதுடன் அவர்கள் 18 முதல் 35 வயதிற்குட்பட்டவர்கள் என தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் பமுனுகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நாகலகம் வீதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கிராண்ட் பாஸ் பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தொலைபேசி அழைப்புகளூடாக சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரிடமிருந்த 2 கைத்தொலைபேசிகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கிராண்ட் பாஸ் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை பேருவளை அமேபிடிய பிரதேசத்தில் இரு தரப்பினர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறின் போது எசிட் வீச்சுக்குள்ளாகி இளைஞன் ஒருவன் காயமடைந்துள்ளதாக பேருவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். பண கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் 2 பெண்களுக்கும் இளைஞர் குழு ஒன்றுக்கும் இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறின் போது குறித்த பெண்கள் இருவரும் எதிர்த்தரப்பில் இருந்த இளைஞன் ஒருவன் மீது எசிட் வீச்சை மேற்கொண்டுள்ளனர். காயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேருவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.